வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவின் வீட்டை தேடி வந்த முக்கியமான புள்ளிகள், மாவட்ட செயலாளர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது முதலில் அதிமுகவில் ஜெயலலிதாவுடன் இணைந்து பயணித்து தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் கூட இருந்து தோழியாக திகழ்ந்தவர் தான் வி.கே. சசிகலா. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தற்பொழுது ஜெயலலிதா அவர்களுடைய பதவிக்கு சசிகலா அவர்கள் வர துடித்தார்கள். அதன் பிறகும் வந்து பொதுச் செயலாளராக ஆகிவிட்டார்கள். முதல்வர் பதவிக்கு அதற்கான வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் தற்போது சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக சிறை செல்ல வேண்டிய சூழல் என்பது வி.கே. சசிகலா அவர்களுக்கு ஏற்பட்டது என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் வி.கே. சசிகலா அவர்களும் பெரும் விதத்தில் தற்பொழுது முக்கியமான ஒரு விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதவி, முதல்வர் பதவியும் வந்து யாரிடம் வந்து நமக்கு விசுவாசமாக இருந்தவரிடம் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்து கொடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பெரும் விதத்தில் நம்மளுடைய வி.கே. சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்தார்கள். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி பதவிக்கு வந்த உடனே சசிகலா அவர்களை நீக்கிவிட்டார். அதன் பிறகு சசிகலா அவர்கள் சிறைக்கு வந்த நிலைமையில் மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது சசிகலா அவர்களும் கட்சிக்கு வந்ததுனால அவர் வந்து அந்த பதவிக்கு மீண்டு வரணும்னு பார்த்தாங்க. ஆனால் அது வர முடியல. அதுக்கு வழக்கெல்லாம் தொடுத்து அது இதுன்னு பண்ணாங்க. எல்லாமே வந்து தோல்வியில் முடிஞ்சதுனால கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியிலேருந்து விலகுகிறேன்னு வந்து விலகி விட்டாங்க. விலகிவிட்டு தற்பொழுது பொறுமையாக பார்த்துட்டு இருந்தாங்க. கட்சியில் என்ன நடக்குது, என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுப்புகள், அரசியல் முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க, என்ன கொள்கைகள், என்ன வந்து பார்த்திங்கன்னா சட்ட திருத்தங்களை வந்து திருத்திருக்காங்க, என்ன பண்ணுறாங்க கட்சி என்னன்றதை பொறுமையாக வெளியிருந்து அதிமுகவை வந்து பார்த்திங்கன்னா நோட்டமிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு தொடர்ந்து 10 தேர்தல்கள் தொடர்ந்து வந்தது. அந்த 10லும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது அதிமுக என்று சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் அதிமுக தோல்வியை தழுவுகின்ற நிலைமையில் ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்திலிருந்து குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது நமக்கு தேவை என்பதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி எதோ செய்கிறார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காகவில்லை எந்த ஒரு சூழலிலும். மேலும் தற்சமயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிமுகவுடைய கட்சிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் ஆதரவு குறைஞ்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதுலேருந்து தென் மண்டலத்தில் வந்து அவரை தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஏற்றுக்கல அந்த அளவிற்கு. அது அடுத்த கட்டமாக வந்து தற்பொழுது சசிகலா அவர்கள் இதை பார்த்துட்டு இருந்த பொழுது இந்த அளவிற்கு வந்து அதிமுக அழிவதை என் கண்ணால் பார்த்து கொள்ள முடியாது, உடனடியாக களத்தில் இறங்குகிறேன் என்று ரீஎன்ட்ரியை அறிவித்தார் சசிகலா அவர்கள் அதிமுக கட்சிக்குள். அதன் பிறகு எல்லாருக்கும் அழைப்புதலையும் வந்து கொஞ்ச நாள் வந்து விட்டுட்டு இருந்தார். தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தம்முடைய ஆதரவாளர்கள், தம்முடைய பலத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும். ஆனால் தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் சூழலில் தற்பொழுது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, சசிகலா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற போது வந்து அந்த அழைப்பதில் ஒரு சிலர்லாம் நிராகரிச்சிட்டாங்க. சரி, இது வேலைக்கு ஆகாது, நம்ம நேரில் இறங்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் வந்து சுற்றுப்பயணத்தின் மூலமாக ஆலோசனை கூட்டம் நடத்தினா அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு முடிவெடுத்த சசிகலா தற்பொழுது அதற்கான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி விட்டார்கள் என்றே நாம் கூறலாம். அதனால் சுற்றுப்பயணம் ஆங்காங்கே தமிழகத்தில் மேற்கொண்டு தம்முடைய செல்வாக்கத்தையும் பலத்தையும் காமிக்க ஒரு மாநாட்டையும் வந்து ரெடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு நாள் வந்து மாநாடு நடத்தி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா தம்முடைய ஆதரவை காட்டி அதிமுகவிற்குள் அவர் அதிரடியாக வந்து இணைவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக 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 அதிகமாகவே இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பேசும் பொருளாக பேசிகிட்டு இருக்காங்களாம். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.